நானும் உங்களோட இருக்க முடியாமல் போனது. நான் பாட்டில் உங்க எம்பியா இருந்து உங்களுக்கு தேவையான திட்டங்களை எல்லாம் அம்மாட்ட சொல்லி நிறைவேற்றி தந்துகிட்டு இருந்தேன். யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல, சில பேர் சைது செய்து உங்க என்னை பிரித்து விட்டார்கள். இப்பொழுது காலம் கழிந்து மீண்டும் நமது தொகுதியின் வேட்பாளராக வந்திருக்கின்றேன். கடமலை மயிலை என்றாலே எனக்கு எப்பொழுதும் வெற்றியை தரக்கூடிய பகுதி என்பது உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கிறது. இப்பொழுதும் எப்பொழுதும் கடமலை மயிலை TTV தினகரனின் கோட்டை என்பதை நீங்கள் நிரூபித்து வருகிறீர்கள். RK நகர்ல எப்படி எங்க அம்மா ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்களோ அது போல பிற்பு கடமலை கொண்டு பகுதியில வேட்பாளராக இருந்தாங்களோ அது போல RK நகர்ல, ஐயா கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் பேசுறேன். RK நகர்ல சட்டமன்ற உறுப்பினரா முதலமைச்சரா இருந்தப்ப நம்மளை எல்லாம் விட்டு பிரிந்து விட்டார்கள். ஐயா கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் பேசிடுறேன். அம்மா அவர்கள் மறைந்த பிறகு பழனிசாமி உங்களுக்கு தெரியும் முதலமைச்சராக்கணும், அதுக்கு நன்றி கடனா நம்மளை எல்லாம் கட்சியை விட்டு நீக்கி விட்டு இருந்தாலும் தெரியுமில்ல. ஆனா சும்மா இருப்பான அவங்க வீட்டு பிள்ளை? அம்மாவுடைய படத்தை போட்டு அம்மாவுடைய பெயர்லயே இந்த கட்சி இன்றைக்கு 7 வருஷமா தமிழ்நாடு முழுவதும் கடமலை மயிலை போல எல்லா பகுதியிலுமே கட்டமைப்பு உள்ள இயக்கமாக உருவாகி வருகிறது. இன்னும் சொல்ல போனால் RK நகர் தொகுதி மக்கள் பழனிசாமி ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தவங்க கூட அதெல்லாம் பெருசா எடுத்துக்காம இத்தனைக்கும் அந்த மக்கள் தினமும் வேலைக்கு போனாதான் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் 500 ரூபாய் அவங்களுக்கு பணம் கிடைக்கும், வீட்டுல சோறு பொங்கும். இன்னொரு பகுதியில அந்த தொகுதியில மீனவர்கள் கடலுக்கு போனாதான் மீன் பிடித்து விற்றால்தான் அவர்கள் வீட்டிலே அடுப்பெரியும். அந்த அளவுக்கு ஏழ்மையான மக்கள். ஆனால் அவர்கள் மிகவும் நேர்மையான மக்கள். அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு பழனிசாமி ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்து கூட அவர்கள் யாரும் மாறவில்லை. திமுகவை டெபாசிட் காலி செய்தார்கள், உங்களுக்கு தெரியும். அதுபோல பழனிசாமி கம்பெனியை வீழ்த்தினார்கள். 41,000 வாக்கு வித்தியாசத்துல உங்கள் வீட்டு பிள்ளையாகி என்னை வெற்றி பெற செய்தார்கள். அப்பொழுது கிடைத்த வெற்றி சின்னம் தான் குக்கர் சின்னம். தேர்தல் முடிந்து நான் நன்றி சொல்ல போனப்ப இந்த மாதிரி சகோதர சகோதரிகளை பார்த்து கேட்டேன், உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்க? 5 பேருன்னாங்க. எவ்வளவு பணம் கொடுத்தாங்க பழனிசாமி குரூப்புன்னு? 10,000 ரூபான்னா 50,000 ரூபா கொடுத்தாங்க. நான் ஒண்ணுமே கொடுக்கலையம்மா, என்னை ஜெயிக்க வச்சீங்களே, அவங்கள்ட்ட பணம் கொடுத்தாங்களேன்னு. அது யாரை விட்டு பணம்? எங்க பணம் தானே அது, கொள்ளையடிச்ச பணத்தை எங்களுக்கே கொடுத்தாங்க. உங்களுக்கு துரோகம் பண்ணாங்கல்ல, நாங்க அவங்களுக்கு பதிலுக்கு பண்ணிட்டோம்னு சொல்லி சிரிக்கிறாங்க. அந்த பழனிசாமி கம்பெனிக்கு நீங்க இந்த தேர்தலில் அவங்க ரெட்டைலையோட வர்றாங்களே, அது வந்து அம்மா காலத்துல இருந்த ரெட்டலை கிடையாது, அம்மா போட்டிக்கிட்டப்ப இருந்த ரெட்டலை கிடையாது, தலைவர் இருந்தப்ப இருந்த ரெட்டலை கிடையாது. இன்னைக்கு துரோகிகள் கையில இருக்கு. கட்சியை கபலீகரம் பண்ணி வச்சிருக்காங்க. எம்ஜிஆர் இருக்கிற ரெட்டையில இன்னைக்கு PS Veerappa கையில இருந்தா, நம்பியார் கையில இருந்தா ஒத்துக்க முடியுமா சொல்லுங்க? அதை மீட்டெடுத்து அம்மாவின் தொண்டர்களிடம் கொடுப்பதற்காகத்தான் நானும் நமது சகோதரர் OPS அவர்களும் ஒன்றிணைந்திருக்கிறோம். இன்றைக்கு நான் இங்கே போட்டியிடுகிறேன், அவர் ராமநாதபுரத்திலே போட்டியிடுகிறார். நான் குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகிறேன், அவர் சுயேட்சை சின்னத்திலே போட்டியிடுகிறார். இன்னும் சொல்ல போனால் நாங்கள் போட்டியிடுவது பழனிசாமி என்ற தீயவரிடமிருந்து, அந்த துரோக கும்பலிடமிருந்து அம்மாவின் தொண்டர்களிடம் இந்த கட்சியை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காகத்தான். முல்லை முள்ளால் தான் எடுக்க முடியும். துரோகத்தை நாம் இன்றைக்கு தமது குக்கர் சின்னத்தால் தான் வெல்ல முடியும். அது குக்கர் இருக்கிறது, குக்கர் இல்லாத வீடே கிடையாது. என்னம்மா கால்முறை இருந்துச்ச உடனே உங்களுக்கு குக்கர் பால் பொங்குறதா இருக்கட்டும், அரிசி போட்டு சாதம் செய்யறதா இருக்கட்டும், குக்கர் இல்லாத வீடு இருக்கா? யார் வீட்டுல குக்கர் இல்லாம இருக்குமா? அந்த குக்கரை பார்த்த உடனே உங்க வீட்டு பிள்ளையாகிய டிடிவியோட நாம வரணும். என்ன குக்கர் சின்னத்துல வெற்றி பெற செய்வதன் மூலம் துரோகத்தை வென்றெடுக்கிறீர்கள். அதுபோல 3 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கிற திமுக எதையுமே செய்யல மக்களுக்கு. ஆனா தமிழ்நாடு முழுவதும் போதை மருந்து பழக்கத்தை இளைஞர்களையும் மாணவர்களையும் குறிவைத்து இன்றைக்கு அவர்கள் தமிழ்நாடே அழிந்து விடுகிற விதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பாரத பிரதமர் மோடி அவர்கள் அன்றைக்கு சென்னையிலே சொன்ன பொழுது எவ்வளவு வருத்தப்பட்டார். தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியோட துணையோட இங்கே போதை மருந்து வியாபாரம் நடக்குதுன்னு. தமிழ்நாடு சீரழிக்கப்படுவதற்காக இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆளுங்கட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுகின்ற விதமாக மீண்டும் இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் வெற்றி பெற்று தமிழ்நாட்டை பாதுகாக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். முன்னெல்லாம் அம்மா இருந்தப்ப அம்மாட்ட சொல்லி நமது தொகுதியின் தேவைகளை எல்லாம் திட்டங்களை எல்லாம் பெற்று தந்தேன். இப்பொழுது அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை. ஆனால் இந்தியாவின் பிரதமர் நமது கூட்டணியில் இருக்கிறார். மோடி அவர்களிடம் உரிமையோடு கேட்டு நமது கடமலை மயிலை பகுதிக்கு தேவையான திட்டங்களை உறுதியாக நான் பெற்றுத் தருவேன். எனக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். அதுபோல நமது காமராஜபுரம் முதல் வத்திராய்ப்பு வரை செல்ல பெரியார் அணை கூமாப்பட்டி வழியாக சென்றால் 8 கிலோமீட்டர் மட்டுமே. இதை சரி செய்யாமல் உள்ளதால் சுமார் 100 கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டியது. அதை சரி செய்ய வேண்டும். ஏற்கனவே மல்லபுரம் ரோடு போட்டாச்சுல்ல, போட்டோம்ல, மல்லபுரம் மயிலாடு. சரி, தாழையூத்து டு கல்லுவெட்டி ரோடு 24 புறம் சென்று வர திறந்திருக்க ஏற்பாடு செய்ய வேண்டும். வனத்துறை பகுதியில் விவசாயம் செய்து வாழ்ந்து வரும் மக்கள், எப்பா கொஞ்சம் அமைதியாரியா, நிரந்தரமாக அங்கேயே வாழ்வதற்கான வாய்ப்பை மத்திய அரசிடம் எடுத்துரைத்து ஏற்படுத்தி தர வேண்டும். இந்த கோரிக்கைகள் எல்லாம் மோடி ஐயா அவர்களிடம் சொல்லி பெற்றுத் தருவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். மேகமலை தும்மக்குண்டு பஞ்சாயத்துக்கு உட்பட்ட 18 கிராமங்கள் வனத்துறையால் அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருக்கிறார்கள். அரசப்பட்டி, சோலையூத்து, தும்மக்குண்டு, வாலிப்பாறை மற்றும் மலை கிராமங்களில் ரோடு, மின் இணைப்பு, பட்டா மோடி அரசின் மூலம் உங்களுக்கு அனைத்து வசதியும் செய்து தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறீங்க. அது தேசிய ஜனநாயக கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியின் வேட்பாளர் நான். 12 கட்சி கூட்டணியின் வேட்பாளர். நிச்சயம் நீங்கள் உறுதியாக வெற்றி பெறச் செய்வீர்கள். மோடி அவர்களின் ஆதரவோடு அனைத்து திட்டங்களையும் நான் நிறைவேற்றி தருவேன். என்னை மீண்டும் வெற்றி பெறச் செய்து நமது தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்ற வாய்ப்பு தர வேண்டும். கோயில் விஷயம்லாம் தேர்தல் முடிஞ்சதும் நான் செஞ்சு தரேன். அது இப்ப தேர்தல் நேரத்தில் செய்யக்கூடாது. தேர்தல் முடிஞ்சதும் நான் செஞ்சு தரேன் இந்த கோயில். நன்றி, வணக்கம்.
தினகரனின் புகழ் பாடுவோம், அவர் தலைமையிலே நாம் கூடுவோம். தமிழ்நாட்டின் நிலை மாற்றுவோம், தென்னை கோட்டையிலே கொடியேற்றுவோம். தினகரனின் புகழ் பாடுவோம், அவர் தலைமையிலே நாம் கூடுவோம். காசுக்காக வேலை செய்யும் கூட்டம் நாம் அல்ல, வெட்டி பேச்சு பேசி திரியும் கூட்டம் நாம் அல்ல. நேரம் பார்த்து ஏற்கும் பேர்கள் என்றும் நாம் அல்ல. ஏற்றுக்கொண்ட தலைமை தன்னை மறப்பவரல்ல. தினகரனின் புகழ் பாடுவோம், அவர் தலைமை.
ஹலோ, வண்டி கொஞ்சம் வழிவிடுங்க.
இரவும் பகலும் அயராமல் உழைத்து வருகிறார். அன்பு கொண்ட தொண்டர் சூழ உயர்ந்து வருகிறார். தினகரனின் புகழ் பாடுவோம், அவர் தலைமையிலே நாம் கூடுவோம்.